Welcome to Kollywood Talkies. Nawab Narkali படத்தின் மூலமா திரையுலகுக்கு அறிமுகமானவர் தான் குள்ளமணி. இவரோட உண்மையான பெயர் சுப்பிரமணி. நாற்பது வருடங்கள் தமிழ் சினிமாவில் இருந்தாலும் எந்த வசதியுமே இல்லாம கடைசி வரைக்கும் பஸ்ல தான் பயணம் செஞ்சாரு. சில சமயம் கோடம்பாக்கம் வரைக்கும் நடந்தே கூட வந்திருக்காரு. கடைசி வரைக்கும் வாடகைக்கு தான் குடியிருந்தாரு. இதுக்கு காரணம் படங்கள்ல பேசிய மாதிரி யாருமே சம்பளம் கொடுக்காததுதான். அப்படி சரியான சம்பளம் கொடுத்திருந்தாலே ஓரளவுக்கு வசதியா இருந்திருப்பார் இவர். எம்ஜிஆர், ரஜினி, கமல்னு பல முன்னணி நடிகர்களோட படங்கள்ல காமெடி கேரக்டர்ல நடிச்சு பிரபலமானவர். இவரோட குள்ளமான தோற்றம் தான் பல படங்கள்ல இவருக்கு வாய்ப்பு தேடி கொடுத்துச்சு. சுருளிராஜன், தேங்காய் சீனிவாசன்னு சில நடிகர்களோட சேர்ந்து நாடகங்கள்லயும் நடிச்சிருக்காரு. கரகாட்டக்காரன் படம் தான் இவருக்கு திருப்பு முனையா இருந்துச்சு. உடல்நலம் சரியில்லாம இருந்த இவரை எந்த நடிகர்களுமே இவரோட கடைசி காலத்துல உதவி செய்ய முன் வரலன்னு சொல்றாங்க. இவர் சிறுநீரக நோயால பாதிக்கப்பட்டு இறந்தும் போனாரு. இவரோட இறுதி சடங்குல கூட எந்த திரை பிரபலங்களும் கலந்துக்கல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு கோலிவுட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.